கரைந்த பதிந்த நற்காயம். இந்த நற்காயம் என்று சொல்லக்கூடிய சூக்கும உடம்பு, காரண உடம்பு ரெண்டும் பரத்தில் போய் கரைந்து பதிந்து நிற்கிறது. உருத்திரிந்து இவ்வுடல் ஓங்கிட வேண்டி பழையபடி இன்னொரு உடலை பெற்றுக்கொண்டு திரைகடல் உப்பு திரண்டது போல திரித்து பிறக்கும் திருவருளாலே. கடலிருந்து தான் உப்பு வருது, அந்த உப்பையே கடலில் போய் கரைச்சாலும் கரைஞ்சிரும். அதை போல வேற ஒரு உடலை பெறுவதற்காக வருகிறது. அந்த சூக்கும உடம்பையும் காரண உடம்பையும் பெறுவதற்காக அவன் சுடுகாட்டில் நடனமாடிக்கொண்டிருக்கிறான். இந்த ஸ்தூல உடம்பு அங்கேயே போயிருது. இந்த காரண உடம்பையும் நம்மளுடைய காரண உடம்பையும் சூக்கும உடம்பையும் பெறுவதற்காகத்தான் அவன் அங்கே நடனமாடிக்கொண்டு அவனில் ஏற்றுக்கொள்கிறான். அதான் நள்ளிருளில் நட்டம் பயின்றாடும் நாதன். ஏன் சுடுகாட்டில் போய் ஆடுறான்னா இதுக்காகத்தான் ஆடுறான். நம்மளுடைய உடம்பை பூரா